என்னம்மா நீ என் கூட பிறந்த பொண்ணுக்கு சொல்ற மாதிரி அவ்வளவு தூரம் உன்கிட்ட சொன்னனே, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? ஏற்கனவே உன்னோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்கு, 2 தடவை அபார்ஷன் வேற ஆயிருக்கு, உன் உடம்பு வீக்கா இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சும் முட்டாள்தனமா நீ பைக்ல போயிருக்கியே. இந்த லட்சணத்துல டைம் ஆயிடுச்சுன்னு உங்க ஹஸ்பண்ட் வேகமா பைக் ஓட்டிட்டு போனதா வேற சொல்ற.
நான் என்ன பண்றது டாக்டர், என் தலையெழுத்து அப்படி. நான் உண்டாயிருக்கிற விஷயத்த அவர்கிட்ட என்னால சொல்லவும் முடியல. அவர் வெளியே கூப்பிட்டப்போ நான் வரலன்னு என்னால மறுத்து பேசவும் முடியல.
உன்னை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உன்னை நினைச்ச எனக்கு கோவம் தான் வருது.
நான் வரலன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் டாக்டர். ஆனா நீ வரலன்னா என் மேல உனக்கு கோவம்னு நான் நினைச்சுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக துணிஞ்சு ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு நான் தான் பைக்ல போயிட்டேன். உண்மையாவே அவர் மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை டாக்டர். ஆனா அந்த சூழ்நிலைய அவருக்கு புரிய வைக்கிறதுக்கும் எனக்கு தெரியல.
இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணா? இதுக்கு மேலையாவது எச்சரிக்கையா இருமா.
டாக்டர், என் வயித்துல இருக்கிற குழந்தைக்கு எதுவும் ஆகலைல்ல?
உன்னுடைய லக்கு இந்த முறை உன்னுடைய கரு டிஸ்டர்ப் ஆகல. ஆனா உனக்கு நான் வார்ன் பண்றேன், இன்னொரு முறை நீ இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க கூடாது. அப்புறம் என் முன்னால வந்து கண்ணு கசக்கறதுல அர்த்தம் இல்ல. உன் குழந்தை நீ தான் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
இனிமே நான் ஜாக்கிரதையா இருக்கேன் டாக்டர். இந்த தடவையாவது என் குழந்தை பிறக்கணும். இல்லைன்னா நான் பிறந்த பிறப்புக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். கடவுளே,
இந்தா, இதுல பவர்ஃபுல் டேப்லெட்ஸ் எழுதிருக்க. ஸ்வேதாக்கும் இதே டேப்லெட்ஸ் தான் எழுதி கொடுத்துருக்க. இந்த மாத்திரையை வாங்கிட்டு சாப்பிட முடியலன்னு காரணம் எல்லாம் சொல்லாத. நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிடு. அப்போதான் இந்த முறையாவது உன்னுடைய கருவை காப்பாத்த முடியும்.
ரொம்ப நன்றி டாக்டர். நான் கரெக்டா சாப்பிட்டுடுறேன்.
உன்னை பார்த்து பரிதாபப்படுறதா இல்ல கோபப்பட்டு திட்டுறதான்னு எனக்கு தெரியல. போயிட்டு வா, இதுக்கு மேலையாவது உஷாரா இரு.
சுருக்கமாக ரஞ்சனியோட நிலைமை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். அவளுக்கு 3 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது. ரொம்ப நாளைக்கு அந்த ராஜேந்திரன் முன்னால் அவளால் அவமானப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. மாப்பிள்ளை அவன்கிட்ட அந்த பணத்தை கொடுத்துடணும்னு நினைக்கிறாரு. எனக்கு என்ன வருத்தம்னா, உங்கள் அம்மாவோட வாய்க்கு பயந்து ரஞ்சனி நம்மளை விட்டுட்டு கிருஷ்ணங்கிட்ட போய் கேட்டிருக்கா. ஆனால் அவளோட கெட்ட நேரம் அவன்கிட்ட அந்த பணத்தை எல்லாம் புது கடை வைக்க அட்வான்ஸ் கொடுத்துட்டான். இருந்தாலும் அவனும் நம்மளை தவிர வேறு யார் யாருக்கிட்டே பணத்துக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கான். நான் தான் அவன்கிட்ட போய் ரஞ்சனி பற்றி மூணுகிட்ட பேசி பார்க்குறமான்னு அவன்கிட்ட சொன்னேன். அப்போவே அந்த ரைஸ் மில் பணம் 20 லட்ச ரூபாயை நம்ம ரஞ்சனிக்கிட்ட தான் கொடுத்தோம். அவள் தான் அதை வேணாம்னு சொல்லிட்டு சித்ரா பேரில் டெபாசிட் பண்ணிட்டான். இப்போ நீ தான் அவளுக்கு ஏதாவது உதவி செய்யணும்ப்பா.
சரிப்பா, இதை பத்தி சித்ரா கிட்ட பேசி நான் என்ன பண்றதுன்னு பாக்குறேன். நீங்க கவலைப்படாம இருங்க.
ரொம்ப அருமையான கட்டம். தசரதரும் ராமரும் பேசிட்டு இருக்கீங்க, நடுவுல நான் வந்து தொலைச்சிட்டேன்.
விசாலாட்சி, என்ன சொல்கிற?
ரொம்ப நல்லா இருக்குங்க நீங்க சொல்ற நியாயம். யார் வீட்டு பணத்தை யாருக்கு கொடுக்கறது? யானை வாயில போன கரும்போட மிச்சம் அந்த 20 லட்சம் ரூபாய். அதை குடுக்கற மாதிரி கொடுத்துட்டு வேற வழியில வாங்க பாக்குறாரு உங்க மாப்பிள்ள.
விசாலாட்சி, நம்ம பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா? நானும் முகுந்தனும் பேசிக்கிட்டு இருக்கோம். அவள் உன் வாய்க்கு பயந்துக்கிட்டு தான் உன்கிட்ட வரல. அவள் கிருஷ்ணங்கிட்ட போய் கேட்டிருக்கா. அது விஷயம் தெரிஞ்சு நான் தான் இவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்.
அதை நானும் தான் கேட்டுட்டு இருந்தேன். இங்க பாருங்க, அந்த பணம் இந்த வீட்டுல பிறக்க போற பேரனையோ பேத்தியோ சேர்ந்தது. அதை யாரோ எடுத்து யாருக்கோ தானம் கொடுக்கறத என்னால பாத்துட்டு இருக்க முடியாது.
விசாலாட்சி சொல்றதை கேளு, இது ரஞ்சனியோட மான பிரச்சனை.
அவ புருஷனோட மான பிரச்சனைன்னு சொல்லுங்க. டேய் முகுந்தா, உங்க அக்காவுக்கு ஏதாவது பண பிரச்சனைனா நானே நேர போய் கொடுத்துட்டு வருவேன். ஆனா இது அவங்க பிரச்சனை. அவங்களால இது வரைக்கும் நம்ம குடும்பத்துக்கு ஏற்பட்ட நஷ்டம் எல்லாம் போதாதா? உங்க அக்கா வீம்புக்காக அவங்க கூட இருக்கா. பணமெல்லாம் நீ கொடுக்காத. இந்த மனுஷன் பேச்சை கேட்டு நின்னுட்டு இருந்தா நமக்கு தான் நஷ்டம். போய் வேலையை பாரு போ.
அம்மா, அப்பா சொல்ற மாதிரி ரஞ்சினி அக்காவுக்கு நம்மளை விட்டா வேற யாரு இருக்கா?
அதான்டா நானும் சொல்றேன், அவளுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா தாராளமா உதவி பண்ணலாம். இது வீம்புக்கு இழுத்து போட்ட பிரச்சனை. என்ன மீறி நீ அவளுக்கு பணம் கொடுக்க கூடாது. அதுக்கப்புறம் ஒன்னு இஷ்டம்.
ரஞ்சனி, ரஞ்சனி, ரஞ்சனி,
அம்மா வாங்கம்மா.
நான் இதுக்குடி உன் வீட்டுக்கு வரணும்? எனக்கு ஒரு நாள் அந்த நிலைமை வராது. நீ என்னவோ பணம் வேணும்னு கிருஷ்ணன் கிட்ட கேட்டியாமே, உனக்கு பணம் தேவைன்னா எங்கிட்ட கேட்க வேண்டியதானடி?
ஏமா கிருஷ்ணன் கேட்டா என்ன? அவன் என் தம்பிமா. நான் அவன்கிட்ட உதவி கேட்கறதுல தப்பே இல்ல.
நீ கேட்டா அவன்கிட்ட இருக்கணுமே. அவன் உங்க அப்பா கிட்ட கேட்டிருக்கான். சுத்தி சுத்தி உன் பிரச்சனை எங்க கிட்ட தானடி வருது.
நான் வரலையேங்க. என் பிரச்சனை அவங்க வந்தா நான் என்ன பண்ண முடியும்? இப்படி கோவப்படும் தான் உன்கிட்ட நான் கேட்கவே இல்லை.
நான் ஒன்னும் பணம் கேட்டா கோவப்படுற ஆள் இல்ல. உனக்கு தேவைன்னு தெரிஞ்சிருந்தா நீ கேட்காமயே உனக்கு அந்த பணத்தை எடுத்து கொடுத்துருப்பேன். ஆனா நீ கண்ட கண்ட நாய்களுக்கெல்லாம் கொண்டு போய் பணத்தை கொட்ட நான் எதுக்கு உனக்கு பணம் கொடுக்கணும்?
இந்த பாருங்க, உங்களுக்கு மட்டும் வாய் இருக்குன்னு கண்டபடி பேசாதீங்க. நாங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சா அப்புறம் அசிங்கமா போயிடும். எங்க வீட்டு முன்னாடி நின்னு யார ஜாடியா நாயின்றீங்க? இங்க யாரும் நாய்ங்க இல்ல. நீங்க சும்மா வாசல்ல நின்னு குறைக்காதீங்க.
வசந்தி, அவங்க என்கிட்ட பேசுறாங்க, நீ ஏன் வம்புக்கு வர? பேசாம போ.
ஆமாண்டி, நான் என் பொண்ணை பார்க்க தான் வந்திருக்கேன், உன்னை பார்க்க வரல. நான் தராதரம் தெரிஞ்சுவேன், போவல.
நான் எதுக்குள்ள போனோம்? உங்க பொண்ணை பார்க்க வந்தீங்கன்னா பாத்துட்டு பேசாம போனோம். என்னமோ பள்ளிப்பட்டியே வாங்கின மாதிரி வாசல் நின்னு நாய பேயன்னு கத்துறீங்க. நீங்க கத்துனா நாங்க பாத்துட்டு பேசாம இருக்கணுமா? வாயை இழுத்து வச்சு தச்சிருவேன்.
யார் வாய யாரடி இழுத்து வச்சு தைக்கிறது? மரியாதை கட்ட பரம்பரை. உங்க அண்ணன் ஒரேடியா ஏமாத்தினா நீ வேற விதமா என் பொண்ணு மூலியமா பணம் கறக்கலான்னு பாக்குறியா? ஏன் உன் குடும்பத்துக்கு 85 லட்சம் ரூபாய் பத்தலையா?
அம்மா, எனக்கு பணமே வேண்டாம். நீ கோவப்படாம இங்கிருந்து போ, எனக்கு அதுவே போதும்.
வாங்க சம்பந்தியம்மா.
நான் எதுக்கு வரேன்? நான் ஒண்ணும் உன்னோட உறவாட வரல. நான் வேண்டான்னு ஒதுங்கி போனாலும் என் பொண்ணை வச்சு இன்னும் எவ்வளவு புடுங்கலான்னு நீங்க தான் யோசிக்கிறீங்க.
யாரு வார்த்தையை அளந்து பேசுங்க. பெரிய மனுஷன்னு மனசுல நினைச்சுக்கிட்டா போதாது, அது மாதிரி நடந்துக்கணும். இல்லன்னா நல்லா வாங்கி கட்டிட்டு தான் போவீங்க.
ஏய், என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்க? அவங்க ஏதோ பேசிட்டு போறாங்க, நீ உள்ள போ.
ஆமா பேசுறாங்க.
உள்ள போன்னு சொல்றல, போடி.
சம்பந்தியம்மா, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. அவ சின்ன பொண்ணு, தெரியாம ஏதோ உளறிட்டு போறா, மன்னிச்சிருங்க.
ஆள் வச்சு பேசுறது எல்லாத்தையும் பேச வச்சுட்டு மன்னிக்க வேற சொல்றியா? இனி உன் வாயால என்ன சம்மந்தின்னு சொல்லாத. இனிமேல் உங்க உறவும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
அம்மா,
மானம் ஒண்ணுதான் பாக்கி இருந்துச்சு, இப்ப அதுவும் போயிடுச்சு. ஐயோ ஐயோ.
என்னங்க, என்ன இது கையில பார்சல்? எனக்கு தெரியாம யாருக்கு கொடுக்கலான்னு மறைச்சிட்டு இருக்கீங்க?
அது புடவை.
புடவையா? யாருக்கு? எனக்கு இல்லன்னு தெரியுது. தெரிஞ்சா இப்படி மறைச்சிட்டு இருக்க மாட்டீங்கல்ல? காட்டுங்களேன்.
சத்தம் போடாத, முதல்ல உள்ள வா, உள்ள வா சொல்றேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
வா வா, சத்தம் போடாது, சஸ்பென்ஸ்.
என்ன
சித்ரா எங்க?
சித்ராவா? அப்படி யாரும் எனக்கு தெரியாதே.
விளையாடாத, சித்ரா எங்கன்னு சொல்லு.
அவங்க மொட்டை மாடியில துணி காய போட்டுட்டு இருக்காங்க.
மெதுவா, அவ வந்துட போறா.
என்ன விஷயம்?
நாளைக்கு சித்ராவுக்கு பர்த்டே, அதான் அவளுக்காக புடவை வாங்கிட்டு வந்தேன். என்னன்னு சொல்லாம அவகிட்ட கொடுப்போம், அப்பதான் அவ பிரிச்சு பார்த்தானா சர்ப்ரைஸா இருக்கும்.
இதா?
ஆமா,
இத பிரிச்சு பார்த்தா சர்ப்ரைஸா இருக்குமா?
பின்ன இருக்காதா?
என்னங்க நீங்க, இத பார்த்தாலே தெரியும் புடவைன்னு, பின்ன எப்படி சர்ப்ரைசிங்கா இருக்கும்? இங்க குடுங்க. இத சித்ராவோட ரூம்ல இருக்கிற பீரோல வச்சா அந்த பீரோ திறக்கும் போது புது புடவைய பார்த்து இது எப்படி வந்துச்சுன்னு குழம்புவோம். அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஹாப்பி பர்த்டே பாடிட்டே நுழையலாம். எப்படி?
ம், குட் ஐடியா.
சரி, நான் இதை வச்சுட்டு வந்துடுறேன்.
ம்.
நான் சாப்பிடுற மெடிசன் சித்ராவுக்கும் டாக்டர் எழுதி கொடுத்துருக்காங்கன்னா சித்ராவும் கர்ப்பமா இருக்காளா?
ஸ்வேதா, போலாமா? நேரமாச்சுன்னா அத்தை திட்டுவாங்க.
அவங்களுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டயா? ஓ, என்கிட்ட பேசணும்னு தான் அவ்வளோ வற்புறுத்தி என்னை அவசர அவசரமா கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா?
ஆமா,
சரி, என்னன்னு சொல்லுங்க.
இந்த கோவில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
இத கேட்கறதுக்கு தான் கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா?
கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆமா, எனக்கு இந்த கோவிலும் ரொம்ப பிடிக்கும், இங்க இருக்கிற சாமியும் ரொம்ப பிடிக்கும். நினைச்சது நடக்கும்னு சொல்லுவாங்க.
அப்போ இந்த சுவாமி மேல உங்களுக்கு நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தின்னு சொல்லுங்க.
இது என்ன கேள்வி? நம்பினா தானே சாமி.
இல்ல, முதல் முதல்ல இந்த கோவில்ல வச்சுதான் உங்க புருஷனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்க நினைச்சீங்க, முடிவும் எடுத்தீங்க. உங்க புருஷன்கிட்டயும் இங்க வச்சுதான் என் விஷயத்த சொல்லி என்ன ரெண்டாவது பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் வாங்குனீங்க. அதான் இந்த சாமி மேல உங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கும்னு கெஸ் பண்ணேன்.
அதுல சந்தேகமே இல்ல ஸ்வேதா. இந்த சாமி மேல இருக்கிற நம்பிக்கையில தான் நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் ஆசைப்படுறது கிடைக்காம போனா கூட சாமியை நான் விட மாட்டேன்.
அப்போ இந்த சாமி முன்னாடி வச்சு நீங்க எந்த பொய்யும் சொல்ல மாட்டீங்க, அப்படிதானே?
என்ன
சொல்லுங்க சித்ரா, பொய் சொல்ல மாட்டீங்கல்ல?
இது என்ன கேள்வி?
பிளீஸ் சொல்லுங்களே.
இந்த கோவில்ல இந்த சாமி முன்னாடி மட்டும் இல்ல, எந்த சூழ்நிலையிலயும் எங்கேயும் நான் பொய் சொல்ல மாட்டேன். இன்னும் சொல்லணும்னா உங்ககிட்ட கூட நான் பொய் சொல்ல மாட்டேன்.
இவ்ளோ நம்பிக்கையும் பாசமும் வச்சுட்டு இருக்கிற நீங்க எதுக்காக நீங்க கர்ப்பமா இருக்கிற விஷயத்த மறைக்கிறீங்க? நீங்க உங்க மாமனார் மாமியார் கிட்ட சொல்லிருக்க வேண்டாம். ஏன் என்கிட்ட கூட சொல்லணுங்கிற அவசியமே இல்ல. எதுக்கு உங்க புருஷன்கிட்டயும் சொல்லாம இருக்கீங்க?
இல்ல ஸ்வேதா, அப்படியெல்லாம் நான் எதுவும்.
நீங்க கர்ப்பமா இருக்கிறது உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டா நான் இதை உங்ககிட்ட கேக்குறேன். நீங்க அவர் தூங்கும் போது நன்றி உணர்ச்சியோட அவர் காலை தொட்டு கும்பிட்டீங்க. ஆசை ஆசையா ஸ்வீட் செஞ்சு அதே ஆசையோட நீங்க சாப்பிட்டு முகுந்தனையும் சாப்பிட வைக்கணும்னு முயற்சி பண்ணீங்க. அப்பெல்லாம் எனக்கு எதுவும் புரியல. நீங்க மாங்காய் சாப்பிடும்போது கூட எல்லா பொண்களுக்கும் புளிப்பா இருக்கிற மாங்காய் பிடிக்கும், அந்த மாதிரி தான் நீங்களும் சாப்பிடுறீங்கன்னு நினைச்சேன். ஒரு நாள் கால் வலியில உங்களுக்கு நீங்களே வெந்நீர்ல ஒத்தரம் கொடுத்துட்டு இருந்தீங்க. எனக்கு அப்பவும் பெருசா சந்தேகம் வரல. ஆனா நேத்து நான் ரெகுலரா சாப்பிடுற மாத்திரை சீட்டும் நீங்க சாப்பிடுற மாத்திரை சீட்டும் ஒன்னா என் கைக்கு கிடைச்சிச்சு. படிச்சு பார்த்தா ரெண்டும் ஒரே டேப்லெட்ஸ். நான் கன்சீவா இருக்கேன். என் கரு நல்லபடியா இருக்கணும், அது வளர்ந்து நல்லபடியா குழந்தைய பெத்துக்கணுங்கிறதுக்காக தான் டாக்டர் எனக்கு அந்த டேப்லெட்ஸை கொடுத்திருக்காங்க. அதே டேப்லெட்ஸ உங்களுக்கும் கொடுத்திருக்காங்கன்னா நீங்களும் பிரெக்னன்ட் தானே அர்த்தம்? சொல்லுங்க சித்ரா.